hair fall பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கிற ஒரு சூப்பர் ரெமடியோட உங்களை பார்க்க வந்திருக்கேங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை கம்ப்ளீட்டா பாருங்க. அதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்றதுக்கோ ஷேர் பண்றதுக்கோ மறந்துடாதீங்க. உங்க ஹேர் சாஃப்டா, சில்கியா, ஹெல்த்தியா இருக்கிறதுக்கு இந்த ரெமடியோட உங்க முன்னாடி வந்திருக்கேன். அது என்னன்னா கருவேப்பிள்ளை. கருவேப்பிள்ளை ஃப்ரெஷ்ஷா இருக்கணுங்க. கருவேப்பிள்ளையில பீட்டா கரோட்டின் அதிகமா இருக்கிறதால நம்ம ஹேருக்கு இது எவ்வளவோ கண்டிஷனரா வேலை பண்ணுதுங்க. நம்ம ஹேருக்கு இது மறுஜென்மம் கொடுக்குது அப்படின்னு சொன்னா அதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. கருவேப்பிள்ளைய சுத்தமா கழுவி எடுத்து வச்சிருக்கேங்க. அடுத்ததா ஆலுவேரா கற்றாழையை எடுத்திருக்கேங்க. நமக்கு நேச்சுரலா கிடைக்கிற ஆலுவேரா ஜெல்லுனா ரொம்ப நல்லா இருக்குதுங்க. ஷாப்ஸ்ல கிடைக்கிற ஆலுவேரா ஜெல்லை பயன்படுத்துறீங்கன்னா அதுல கெமிக்கல் இருக்கிற வாய்ப்பு அதிகமா இருக்குது. அதனால நான் நேச்சுரலான ஆலுவேராவை பயன்படுத்துறேன். ரெண்டு சைடு முள் இருக்கும் இல்லையா, அதை எல்லாத்தையுமே கட் பண்ணி தனியா எடுத்துருங்க. இப்போ இதை சின்ன சின்ன பீஸா கட் பண்ணிக்கிறேன். இதோட மேல் தோல் எடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க, அப்படியே விட்டுறலாம். இந்த ஆலுவேரா ஜெல் நம்மளோட ஹேர் சாஃப்டா சில்கியா இருக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அடுத்ததா கலோஞ்சி சீட்ஸ். இதோட மகிமை கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. அடுத்ததா வெந்தயம். hair fall பிரச்சனைக்கு, ஹேர் டேமேஜ் பிரச்சனைக்கு வெந்தயம் எவ்வளவோ பயன்படுதுங்க. அதனால இந்த ரெமடிக்காக நம்ம வெந்தயத்தையும் எடுத்துக்கிறோம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு இதுல நம்ம எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலையை சேர்த்துடலாம். அதுக்கு பிறகு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா ஆலுவேராவையும் சேர்த்துடலாம். அடுத்ததா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறமா நம்ம இதுல சேர்க்க போறது கலஞ்சி சீட்ஸ், அதாவது கருஞ்சீரகம். இதை எல்லாத்தையுமே கலந்து ஒரு மிக்சி ஜார்ல போட்டு பேஸ்டா பண்ணிடலாங்க. இப்ப பாருங்க, இந்த பேக்கை நல்லா பேஸ்டா பண்ணியாச்சு. உங்க ஹேர் எந்த அளவுக்கு லாங்கா இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பேக்கை ரெடி பண்ணிக்கோங்க. இதை ஸ்டோர் பண்ணி வைக்க கூடாதுங்க, நல்லா இருக்காது. அதனால உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு தயார் பண்ணிக்கோங்க. என்னோட ஹேருக்கு இந்த அளவு சரியா இருக்குங்க, அதனால இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்றேன். இதுக்கு அடுத்ததா இதுல சேர்க்க போறது விட்டமின் இ கேப்சூல். எங்கெல்லாம் நம்ம ஹேர் ரொம்ப டேமேஜா இருக்குதோ அதை எல்லாத்தையுமே ரெக்கவர் பண்ணக்கூடிய சக்தி இந்த விட்டமின் இ கேப்சூலுக்கு இருக்குது. நம்ம முடியோட வேர் கால்களுக்கு பலத்தை கொடுக்குது. கருவேப்பிள்ளை, ஆலுவேரா, வெந்தயம், கருஞ்சீரகம், விட்டமின் இ கேப்சூல், இந்த 5 பொருட்களுமே கலந்து ஒரு விதமான ஹேர் பேக் நமக்கு ரெடி ஆயிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமா உங்க விரல் நுனியால எடுத்து முடியோட வேர் கால்கள்ல அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணிட்டு 1 மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா உங்க ஹேரை நீங்க வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வாரத்துக்கு 2 தடவை பண்ணாலே போதுங்க. டைம் இல்லாதவங்க அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. அதனால நம்மளோட டேமேஜான ஹேர் வேகமா ரெக்கவரி ஆகுங்க. வெளியில மார்க்கெட்ல கிடைக்கிற ஹேர் பேக்கையோ ஹேர் கலரையோ யூஸ் பண்றதால நம்ம ஹேர் ரொம்ப டேமேஜ் ஆகுதுங்க. நீங்க வீக்கெண்ட்ல ஃப்ரீயா இருக்கிறப்போ இந்த மாதிரி சிம்பிளான ஹேர் பேக்கை ரெடி பண்ணி உங்க ஹேரை நீங்க ஆரோக்கியமா வச்சிருக்க முடியும். பாருங்க, ஸ்கால்ப்ல இருந்து நுனிமுடி வரைய மொத்தமா ஃபுல் ஹேருக்குமே அப்ளை பண்ணுங்க. 1 மணி நேரம் வரை அப்படியே விட்டுட்டு ஷாம்புவை வச்சு ஹேரை வாஷ் பண்ணிக்கோங்க. குளிர்ந்த தண்ணியால வாஷ் பண்ணா கூட போதுங்க. பாருங்க, எந்த அளவுக்கு ஹேர் நல்லா சாஃப்டாக சில்கியாக இருக்குதுன்னு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெமடியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. உங்கள் ஹேர் டேமேஜில் இருந்து காப்பாற்றிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, take care, bye.